நம்ம எல்லாருக்கும் viratkholi அவர்களை தெரியும். அவங்க அப்பா அவருடைய கிரிக்கெட் விளையாடுற ஆர்வத்தை பார்த்து ஒரு கிரிக்கெட் டீமில் சேர்த்து விட்டுருந்தார். ஒரு முறை அவர் ரஞ்சி ட்ரோஃபி விளையாடும்போது, அதாவது சரியாக டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி ஆறு அன்று அவங்க அப்பா இறந்துடுறாரு. எல்லோரும் Kholi வரமாட்டார், அவங்க அப்பா இறந்த துக்கத்தில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அன்றைக்கும் Kholi பெரும் துக்கத்துலேயும் போய் அந்த கிரிக்கெட் மேட்ச்சில் கலந்து விளையாடினார். ஏன் இப்போ அப்பா இறந்தபோது கூட வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த வாய்ப்பை எனக்கு மீண்டும் கிடைக்காது, இந்த வாய்ப்பு தான் என்னை மேல் நோக்கி நிற்கும். ரெண்டாவது, எங்கள் அப்பாவோட ஆசை நான் பெரிய டீம் கிரிக்கெட் டீமில் பெரிய ஆளாக வர்றது தான், அதை நான் நிறைவேற்றணும்னு சொன்னார். வாய்ப்பை நான் மிஸ் பண்ண விரும்பலை, எங்கள் அப்பா ஆசையை நான் நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னார். நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கும் ஒவ்வொரு நாளும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது சரியாக பயன்படுத்திக்கணும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.